என்று ஒரு அறிஞன் சொன்னான். ஆனால் இந்த ஜாமியா அஷரத்துல் முபஷரா என்ற மகளிர் அரபிக் கல்லூரி திறக்கப்பட்டதால் ஆயிரம் ஆயிரம் சிறைச்சாலைகள் மூடப்பட்டு கொண்டே வருகின்றன. கல்வி அறிவு பெறாத எந்த சமூகமும் வெற்றியின் முகட்டை தொட முடியாது என்று சொல்வார்கள். இந்த சமூகத்தை வெற்றியின் பக்கம் அழைத்து சென்று கொண்டிருக்கிறது ஜாமியா அஷரத்துல் முபஷரா மகளிர் அரபிக் கல்லூரி. கல்வி அறிவு பெறாத சமூகத்திலே அனாதைகள் நிறைந்திருப்பார்கள். ஏன் தெரியுமா? ஒரு அறிஞன் சொன்னான், தந்தை இல்லாதவன் அனாதை இல்லை, கல்வி இல்லாதவன் தான் அனாதை. அப்படியானால் கல்வி ஞானம் பெறாதவர்கள் அதிகம் இருந்தால் அந்த சமூகத்திலே அனாதைகள் இருப்பார்கள். இந்த சமூகத்தை அனாதைகள் இல்லாத சமூகமாக உருவாக்க அரும்பாடு பட்டு கொண்டிருக்கிறது ஜாமியா அஷரத்துல் முபஷரா. கல்விங்கிறது.